வணக்கம். ஜி கே அஸ்ட்ரோவின் இன்று காலை ஆறு மணி நேரப்படி இன்றைய பஞ்சாங்கம். இன்றைய தேதி மார்ச் இருபத்தைந்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து. இன்றைய கிழமை செவ்வாய். இந்நாளிற்கான ராசி மகரம். இந்நாளிற்கான நட்சத்திரம் திருவோணம் முதலாம் பாதம். இன்றைய திதி ஏகாதசி. இன்றைய யோகம் சிவம். இன்றைய கரணம் பவம். இன்றைய ராசி மிதுனம். ராசிக்கு சந்திராஷ்டம ராசியாகும். மகரம் ராசியின் இன்றைய திதி சூன்ய ராசிகள் தனுசு, மீனம். திருவோணம் நட்சத்திரங்களில் செய்யும் சுப காரியங்கள்: நபிராசனம், கர்ணபூஷணம், உபநயனம், விஷ்ணு கும்பாபிஷேகம், கிரகாரம்பம், கொட்டகை கட்ட ஹோமசாந்தி, பொன்னர் கட்ட விதை விதைக்க, விவாகம், கடன் தீர்க்க. இன்று காலை ஆறு மணி நேரப்படி திருப்பூர் திருக்கணித முறைப்படி கிரகநிலை தேதி மார்ச் இருபத்தைந்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து. இன்றைய கிழமை செவ்வாய். சூரியன் மீனத்தில் இருக்கிறது மற்றும் உத்திரட்டாதி மூன்றாம் பாதத்தில் இருக்கிறது. சந்திரன் மகரத்தில் இருக்கிறது மற்றும் திருவோணம் முதலாம் பாதத்தில் இருக்கிறது. செவ்வாய் மிதுனத்தில் இருக்கிறது மற்றும் புனர்பூசம் மூன்றாம் பாதத்தில் இருக்கிறது. புதன் மீனத்தில் இருக்கிறது மற்றும் உத்திரட்டாதி மூன்றாம் பாதத்தில் இருக்கிறது. குரு ரிஷபத்தில் இருக்கிறது மற்றும் ரோகிணி நான்காம் பாதத்தில் இருக்கிறது. சுக்கிரன் மீனத்தில் இருக்கிறது மற்றும் உத்திரட்டாதி இரண்டாம் பாதத்தில் இருக்கிறது. சனி கும்பத்தில் இருக்கிறது மற்றும் பூரட்டாதி மூன்றாம் பாதத்தில் இருக்கிறது. ராகு மீனத்தில் இருக்கிறது மற்றும் பூரட்டாதி நான்காம் பாதத்தில் இருக்கிறது. கேது கன்னியில் இருக்கிறது மற்றும் உத்திரம் இரண்டாம் பாதத்தில் இருக்கிறது. லக்னம் மீனத்தில் இருக்கிறது மற்றும் பூரட்டாதி நான்காம் பாதத்தில் இருக்கிறது. மாந்தி துலாத்தில் இருக்கிறது மற்றும் சுவாதி மூன்றாம் பாதத்தில் இருக்கிறது. இன்றைய நாள் ராசி பலன். மேஷ ராசி நேயர்களை, இன்றைய நாள் உங்களுக்கு இன்று சற்று சோர்வாக உணரலாம். வேலையில் அதிகப்படியான பணிச்சுமை உங்களை சோர்வடையச் செய்யலாம். ஓய்வெடுப்பதற்கும் மனதை ரிலாக்ஸ் செய்வதற்கும் நேரம் ஒதுக்குங்கள். நண்பர்கள் அல்லது குடும்பத்தினருடன் பொழுது போக்குவது உங்கள் மன ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். தினசரி வேலைகளில் இருந்து சிறிது இடைவெளி எடுத்துக்கொள்வது புத்துணர்ச்சி அளிக்கும். ரிஷப ராசி நேயர்களை, இன்றைய நாள் உங்களுக்கு எதையும் சாதிப்பதற்கான உத்வேகம் மற்றும் உறுதியுடன் காலை துவங்கி உங்கள் இலக்குகளை நோக்கிய பயணத்தில் வெற்றி பெறுவீர்கள். சமூக நிகழ்வுகளில் கலந்து கொள்வதன் மூலம் புதிய நபர்களை சந்தித்து உங்கள் தொழில் துறையில் முன்னேற்றம் காண்பீர்கள்.
குடும்பத்தினர் மற்றும் நண்பர்களின் ஆதரவு கிடைக்கும். இது உங்கள் மன உறுதியை மேம்படுத்தும். மிதுன ராசி நேயர்களை இன்றைய நாள் உங்களுக்கு கீர்த்தி அடையும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். உங்கள் செயல்பாடுகள் மற்றும் பணிகள் மூலம் உங்களுக்கு மகிழ்ச்சி மற்றும் மகிமை உண்டாகும். இன்றைய நாள் சந்திராஷ்டம நாளாகும். இன்றைய நாள் புதிய முயற்சிகள் தவிர்ப்பது நல்லது. கவனமாக இருக்க வேண்டிய நாள். பயணங்கள் மேற்கொள்ளாம் இருப்பது சிறப்பு. கடக ராசி நேயர்களை இன்றைய நாள் உங்களுக்கு இன்று அதிகமாக சிரமப்பட வேண்டாம். குடும்பத்தில் நிறைய வேலை இருக்கும். சிம்ம ராசி நேயர்களை இன்றைய நாள் உங்களுக்கு சஞ்சலம் அதிகமாக இருக்கக்கூடும். இதனால் வேலை செய்யும் போதும் படிக்கும் போதும் அசதி ஏற்படலாம். மன அழுத்தத்தை குறைக்க தியானம் அல்லது யோகா செய்வது நல்லது. கன்னி ராசி நேயர்களை இன்றைய நாள் உங்களுக்கு ராசிக்கு அதிர்ஷ்டம் பரிபூரணமாக இருக்கும். எந்த காரியத்தை தொடங்கினாலும் பிரீதியுடனும் நம்பிக்கையுடனும் செயல்படுவீர்கள். குடும்பத்திலும் நண்பர்களிடமும் மகிழ்ச்சி நிலவும். தொழில் துறையில் சிறப்பான முன்னேற்றம் காணப்படும். துலாம் ராசி நேயர்களை இன்றைய நாள் உங்களுக்கு எந்த காரியத்தை தொடங்கினாலும் அதில் வெற்றி பெற உங்கள் முழு முயற்சியையும் திறமையையும் கொடுக்க வேண்டியதிருக்கும். கடின உழைப்பும் விடாமுயற்சியும் இல்லாமல் வெற்றி கிடைக்காது. எதிரிகள் தடை செய்ய முயற்சித்தாலும் உங்கள் உறுதியான முயற்சியால் அவர்களை வென்று இலக்கை அடைவீர்கள். விருச்சிக ராசி நேயர்களை இன்றைய நாள் உங்களுக்கு ஓய்வு அதிகமாக தேவைப்படும். அதிக வேலைகளை செய்ய வேண்டாம். இந்த நாள் கண்டிப்பாக ஓய்வு தேவைப்படும். தனுசு ராசி நேயர்களை இன்றைய நாள் உங்களுக்கு அலைச்சல் அதிகமாக இருக்கும். குறிப்பாக வேலை தொடர்பான பயணங்கள் இருக்கலாம். அதனால் முன்கூட்டியே திட்டமிட்டு பரபரப்பை குறைத்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். மகர ராசி நேயர்களை இன்றைய நாள் உங்களுக்கு பணியிடத்தில் உங்கள் திறமைகளை சிறப்பாக வெளிப்படுத்தி மேலதிகாரிகளின் பாராட்டை பெறுவீர்கள். புதிய திறன்களை கற்றுக்கொள்வதற்கான ஆர்வம் அதிகரிக்கும். நீங்கள் ஏற்கனவே கொண்டுள்ள திறமைகளை மேம்படுத்த உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். கும்ப ராசி நேயர்களை இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல செய்திகள் வரும். உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். மீன ராசி நேயர்களை இன்றைய நாள் உங்களுக்கு உங்கள் அனைத்து முயற்சிகளுக்கும் சாதகமாக அமைந்துள்ளன. எந்த ஒரு விஷயத்தை தொடங்க வேண்டும் என்று யோசித்துக் கொண்டிருந்தாலும் இன்று அதை துணிச்சலுடன் தொடங்கலாம். எதிர்பாராத திருப்பங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையும்.